पल पल दिल के पास तुम रहती हो, पल पल दिल के पास तुम रहती हो। जीवन मीठी प्यास ये कहती हो, पल पल दिल के पास तुम रहती हो। हर शाम आंखों पर तेरा आंचल लहराए, हर रात यादों की बारात ले आए। मैं सांस लेता हूँ तेरी खुशबू आती है, एक महका महका सा पैगाम लाती है। मेरे दिल की धड़कन भी तेरे गीत गाती है। पल पल दिल के पास तुम रहती हो। कल तुझको देखा था मैंने अपने आंगन में, जैसे कह रही थी तुम मुझे बांध लो बंधन में। ये कैसा रिश्ता है, ये कैसे सपने हैं, बेगाने होकर भी क्यों लगते अपने हैं। मैं सोच में रहता हूँ, डर डर के कहता हूँ, पल पल दिल के पास तुम रहती हो। तुम सोचोगी क्यों इतना मैं तुमसे प्यार करूं, तुम समझोगी दीवाना मैं भी इकरार करूं। दीवानों की ये बातें दीवाने जानते हैं, जलने में क्या मजा है परवाने जानते हैं। तुम यूं ही जलाते रहना आकर ख्वाबों में पल पल दिल के पास तुम रहती हो। जीवन मीठी प्यास ये कहती हो, पल पल दिल के पास तुम रहती हो। குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் எனக்கேதடி சகியே. குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் எனக்கேதடி சகியே. குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் எனக்கேதடி. அழகான மயிலாடவும் மிக அழகான மயிலாடவும் மிக மிக அழகான மயிலாடவும் காற்றில் அசைந்தாடும் கொடி போலவும் அழகான மயிலாடவும் காற்றில் அசைந்தாடும் கொடி போலவும் அகமகிழ்ந்திடவும் நிலவொளி தனிலே தனை மறந்து புள்ளினம் கூவ அசைந்தாடி மிக இசைந்தோடி வரும் நலம் காண ஒரு மனம் நாட தகுமிகு என ஒரு பதம் பாட தகிட ததுமி என நடமாட கன்று பசுவினமும் இன்று புடை சூழ என்று மலரும் முகம் இறைவன் கனிவோடு குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் எனக்கேதடி சகியே. குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் எனக்கேதடி. மகர குண்டலமாடவும் கண்ணன் மகர குண்டலமாடவும் அதற்கேற்ப மகுடம் மொழி வீசவும் மகர குண்டலமாடவும் அதற்கேற்ப மகுடம் ஒளி வீசவும் மிகவும் எழிலாகவும் மிகவும் எழிலாகவும் காற்றில் மிளிரும் துகிலாடவும் மிகவும் எழிலாகவும் தென்றல் காற்றில் மிளிரும் துகிலாடவும் அகமகிழ்ந்திலவும் நிலவொளி தனிலே தனை மறந்து புள்ளினம் கூவ அசைந்தாடி மிக இசைந்தோடி வரும் நலம் காண ஒரு மனம் நாட தகுமிகு என ஒரு பதம் பாட தகிட ததுமி என நடமாட கன்று பசுவினமும் நின்று புடை சூழ என்று மலரு முகம் இறைவன் கனிவோடு குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்டு பின்னும் குறையேதும் எனக்கேதடி சகியே குழலூதி மனமெல்லாம் கொள்ளை கொண்ட பின்னும் குறையேதும் எனக்கேதடி. கண்ட நாள் முதலாய், கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி, கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி, கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி, கையினில் வேல் பிடித்த கருணை சிவபாலனை கண்ட நாள் முதலாய் காதல் பெருகு தடி, கையினில் வேல் பிடித்த கருணை சிவபாலனை கண்ட நாள் முதலாய் காதல் பெருகு தடி, கையினில் வேல் பிடித்த கருணை சிவபாலனை கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி. வண்டிசை பாடும் எழில் வசந்த பூங்காவில், வண்டிசை பாடும் எழில் வசந்த பூங்காவில், வண்டிசை பாடும் எழில் வசந்த பூங்காவில், வண்டிசை பாடும் எழில் வசந்த பூங்காவில் வந்து சுகம் தந்த கந்தனே என் காந்தனே, வண்டிசை பாடும் எழில் வசந்த பூங்காவில் வந்து சுகம் தந்த கந்தனே என் காந்தனே, கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி. கையினில் வேல் பிடித்த கருணை சிவ பாலனை கண்ட நாள் முதலாய் காதல் பெருகு தடி. நீலமயில் தன்னை நெஞ்சமும் மறக்கவில்லை, நீலமயில் தன்னை நெஞ்சமும் மறக்கவில்லை. நேசமுடன் கலந்த பாசமும் மறையவில்லை. நீலமயில் தன்னை நெஞ்சமும் மறக்கவில்லை, நேசமுடன் கலந்த பாசமும் மறையவில்லை. கோலகுமரன் மன கோயிலில் நிறைந்து விட்டான். ஆ ஆ ஆ ஆ கோலகுமர மன கோவிலில் நிறைந்து விட்டான். குறுநகை தன்னை காட்டி நறுமலர் சூட்டி விட்டான். கோலகுமர மன கோவிலில் நிறைந்து விட்டான். குறுநகை தன்னை காட்டி நறுமலர் சூட்டி விட்டான். கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி. கையினில் வேல் பிடித்த கருணை சிவபாலனை கண்ட நாள் முதலாய் காதல் பெருகுதடி. இருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. முக்குளிச்சு நான் எடுத்த முத்துச்சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே, வச்சதிப்பு காணாமே நானே தேடுறேன். ராத்திரியில் தூங்காம ராகம் பாடுறேன். நாம் படிக்கும் மோகனமே, நாம் படைச்ச சீதனமே, தென்வடிச்ச பாத்திரமே, தென்மதுர பூச்சரமே, கண்டது என்னாச்சு, கண்ணீரில் நின்னாச்சு. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நீரு நில நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாகும். நெஞ்சுக்குள்ள நீங்காம நீதான் வாழுற, நாடியில சூடேத்தி நீதான் வாட்டுற, ஆலையிட்ட செங்கரும்பா ஆட்டுகிற என் மனச, யார விட்டு தூது சொல்லி நான் அறிவேன் உன் மனச. உள்ளமும் புண்ணாச்சு, காரணம் பெண்ணாச்சு. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி, நீ இருந்து நாணச்சா நிம்மதியாகுமடி. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி.
என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம். என்று மதன்னை கை விலங்குகள் போகும், என்ற மதன்மை கை விலங்குகள் போகும், என்ற மதின்னல்கள் தீந்து பொய்யாகும், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம். பஞ்சமும் நோயும் நின் மெய்யடியார்க்கோ, பாரினில் மேன்மைகள் வேறினியார்க்கோ, பஞ்சமும் நோயும் நின் மெய்யடியார்க்கோ பாரினில் மேன்மைகள் வேறினியார்க்கோ. தஞ்சம் அடைந்த பின் கைவிடலாமோ? தஞ்சம் அடைந்த பின் கைவிடலாமோ? தாயுந்தன் குழந்தையை தள்ளிட போமோ? தாயும் தன் குழந்தையை தள்ளிட போமோ? என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று தணியும் இந்த சுதந்திர தாகம்.